காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நாற்பது கலியில் ஜீவபலி உண்டா ஒரு வாதம் உண்டு அதாவது பூர்வ யுகங்களில் மனுஷர்கள் ரொம்பவும் உயர்ந்த சக்தியோடும் பண்புகளோடும் இருந்தார்கள் மனசிலே பரம பிரியத்தை வைத்து கொண்டே லோகக்ஷேமார்த்தமாக அவர்களால் ஜீவபலி கொடுக்க முடிந்தது அதனால் அவர்கள் அஸ்வம் கோ இவற்றை கூட பசுபலியாக தந்தார்கள் ஸ்ராத்தத்தில் மாம்சம் சேர்த்தார்கள் இப்படி மனசில் பட்டுக்கொள்ளாமல் தேவசக்திகளை லோக நலனுக்காக பிரீத்தி பண்ணும் பொருட்டே அவர்கள் நடுத்தர வயசில் கிரகஸ்தர்களாக கர்ம மார்க்கத்தில் இருந்து கொண்டு நிஷ்காமிய கர்மம் செய்தார்கள் என்றால் பிற்பாடு விருத்தாப்பியத்திலோ சகல கர்மாவையும் விட்டுவிட்டு பூஜை புரஸ்காரங்களும் ஆச்சாரங்களும் கூட இல்லாமல் அப்படியே செயலற்ற ஆத்மாராமர்களான சந்நியாசிகளாக இருக்கவும் அவர்களால் முடிந்தது அவர்களுக்கு எப்பேற்பட்ட உத்தம பண்பு இருந்தது என்றால் ஒரு ராஜ்யத்திலே தன் சகோதரனான ராஜா வாரிசு இல்லாமல் செத்து போய்விட்டால் அராஜகம் வராமல் தேசம் க்ஷேமமாக இருக்க வேண்டுமே என்ற ஒரே எண்ணத்துக்காக தங்களுக்கென்று காமமே இல்லாமல் தங்களுடைய பிரம்மச்சரியம் குலையாமலே சகோதரனின் ஸ்தானத்தில் தாங்களே இருந்து கொண்டு புத்தரோற்பத்தி பண்ணக்கூட முடிந்தது நம்முடைய கலியுகத்தில் இப்படிப்பட்ட நிஷ்காமிய கர்ம பாவனையோ பிரேமையோடையோ கொலை கூட செய்கிற பாவனையோ சகல கர்மாவையும் விட்டு மனசையும் அடக்கி சந்நியாசியாக இருக்கிற தகுதியோ ஸ்திரீ சங்கத்திலும் பிரம்மச்சரிய பாவனை நழுவாத தன்மையோ எவருக்கும் இருக்க முடியாது அதனால் அஸ்வமேதம் கோமேதம் ஸ்ராத்தத்தில் மாம்சம் சந்யாசம் சகோதரன் ஸ்தானத்தில் புத்ரோற்பத்தி செய்வது ஆகிய இந்த ஐந்தும் கலியில் வர்ஜமாகும் அதாவது விளக்கத்தக்கதாகும் என்பது ஒரு வாதம் அச்வாலம்பம் கவாலம்பம் சந்நியாசம் பல பைத்ருகம் தேவரேன சுதோத்பத்தி கலவ் பஞ்ச விவர்ஜயேத் இந்த ஸ்லோகத்தில் அச்வாலம்பம் என்பதற்கு பதில் அக்னி ஆதானம் அதாவது அக்னி ஆதானம் என்று சிலர் சொல்கிறார்கள் இப்படி சொன்னால் பசுபலி இல்லாத ஏராளமான யாகங்கள் இஷ்டிகள் இருக்கின்றனவே அவற்றை கூட கலியில் செய்யக்கூடாது அதாவது கலியில் வேள்வி என்பதற்கே டோட்டல் புரோஹிபிஷன் என்று அர்த்தமாகிவிடும் ஹவிர் யக்ஞங்களில் முதலாவதாக வருவதே இந்த அக்னியாதானம் அதுவே இல்லை என்றால் பாக யக்ஞம் என்ற ஏழு சின்ன யக்ஞங்களைத் தவிர யாக யக்ஞாதிகளே அடியோடு இல்லை என்று அர்த்தமாகிவிடும் ஆனால் இப்படி சொல்வது சரியல்ல என்பதே பெரியவர்களான சிஸ்டர்களின் அபிப்பிராயம் வேத மார்க்கத்தை பிரதிஷ்டை செய்யவே வந்த சங்கர பகவத்பாதாள் வேதோ நித்தியம் அதீயதாம் அதாவது வேதத்தை தினமும் ஓதுங்கள் என்று சொன்னதோடு நிறுத்தாமல் அதை ஓதினால் மட்டும் போதாது அதில் சொன்ன கர்மங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்கிறார் தத் உதிதம் கர்மஸ்வ தத் உதித்தம் கர்மஸ் அனுஷ்டீயதாம் என்று வேத கர்மா என்றால் முக்கியமாக யாகம்தான் அதை விட்டுவிட்டு வேறெந்த வேத கர்மாவை பண்ணுவது ஆதலால் சிலவிதமான விதமான யாகங்களை வேண்டுமானால் கலியில் விடலாமே தவிர முழுக்க விட்டுவிடக்கூடாது கூடாது அக்னியாதானம் கூடாது அதாவது எந்தவிதமான பெரிய யாகமுமே கூடாது என்று இந்த ஸ்லோகத்தில் முதலில் சொல்லியிருந்தால் அப்புறம் யாகத்தில் ஒரு விதமான அதாவது கோமேதம் என்ற கவாலம்பம் கூடாது என்று வேறு ஏன் பிரித்து சொல்ல வேண்டும் அக்னியாதானம் போய்விட்டால் அதனுடன் தானே கவாலம்பமும் போய்த்தானே விடும் ஆனபடியால் சில தினுசானவை தவிர மற்ற வேள்விகள் எக்காலத்திலும் எல்லா காலத்திலும் நடக்க வேண்டியவைதான் தர்மசாஸ்திரங்களிலிருந்தே இன்னொரு ஸ்லோகமும் சொல்லப்படுகிறது இதன்படி கொஞ்சமாவது கலியில் வர்ணாசிரம பேதங்கள் இருக்கிற வரையில் கொஞ்சமாவது வேத சப்தம் இருந்து கொண்டிருக்கிற வரையில் அக்னியாதானமான யாக கர்மாவும் ஒரு கர்மாவும் இல்லாத சந்நியாசமும் இருக்கலாம் என்று ஏற்படுகிறது சில வகையான பசுபலி சிராதத்தில் மாம்சம் சகோதரனுக்காக புத்திரோபத்தி என்பவை மட்டும் கலியில் கூடாது